அடுத்து வரும் இரண்டு சூத்திரங்களும் மிகவும் எளிமையானவை, ஆனால் முக்கியமானவை. அத்தியாவசியமானவற்றதை அத்தியாவசியமானதாகவும் அத்தியாவசியமானதை அத்தியாவசியமானதற்றதாகவும் தவறாக கருதி தவறான எண்ணங்களில் வசிப்பவன் அத்தியாவசியமானதை அடையவே மாட்டான். தேவையுள்ளதும் தேவையில்லாததுங்கிற பேரில் ஒரு பேசி காணொளி பேசியிருக்கேன். வாழ்வின் அடிப்படை வந்து நம்மளுக்கு என்ன தேவை, எது தேவையில்லைன்னு கண்டுகொள்வது தான். நமக்கு தேவையானவற்றை செஞ்சுட்டு தேவையில்லாதவர்களை விலக்கிட்டுனாலே போதும், வாழ்க்கை சிக்கல்கள் அற்று போகும். நமக்கு அந்த புரிதல் இல்லாதனால தான் நமக்கு தேவையில்லாத எல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு சிக்கல்களில் மாட்டிக்கொள்கிறோம். யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கைக்கு என்ன அடிப்படை தேவை? உணவு, உடை, உறைவிடம். இது மூணும் இன்றைக்கி எல்லோருக்குமே எளிதில் கிடைக்கிது. அப்படியும் ஏன் வாழ்க்கை சிக்கலாக இருக்குது? எனக்கு தெரிந்த ஒருவர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் ஏதோ நூலை வாசிச்சுட்டு அதில் சொல்லியிருக்கிறத படி பார்த்தா எதிர்காலத்தில் ஒரு மாத்திரையில் மனிதர்களுக்கு தேவையான கேலரி, ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கிடச்சிரும். அப்புறம் அதை டிஸ்ட்ரிபியூட் சேவ் பண்ணுறது ஈஸி, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதும் எளிது, ப்ரொடியூஸ் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். அது வந்துருச்சுன்னா அப்புறம் உலகத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது, எல்லோரும் நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா பசிங்கிறதே இருக்காது, தேவையான கேலரி கிடச்சிரும் மாத்திரையிலேருந்து, நம்மளுக்கு தேவையான விட்டமின்கள் போன்றவையும் அதிலிருந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் வந்து கனடாவில் இருக்கார். நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அவருக்கு எல்லாமே இருக்குது, ரெண்டு வீடு வச்சுருக்காரு, ரெண்டு கார் இருக்குது, ஸோ எல்லா வசதிகளும் இருக்குது, இந்தியாவிலையும் பெரிய வீடு இருக்குது. அப்புறம் என்ன வேணும் அவருக்கு? மாத்திரை கூட அவருக்கு தேவையில்லையே, அவர் மகிழ்ச்சியாக இருக்காரா? ஆனால் இப்படி தான் நம்ம என்ன நம்மளுக்கு தேவை என்ன தேவையில்லைன்னு நம்மளுக்கு புரியறது கிடையாது. நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஏன் தெரிஞ்சுக்கிறோம், அது நம்மளுக்கு பயன்படுதா என்ன ஏதுன்னா தெரியாது. என்னமோ அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இதை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். அதான் சொல்கிறேன்ல, வாழ்க்கை எளியது, வாழ்க்கையை நம்ம சிக்கலாக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையை புரிந்து கொள்ள தத்துவம் வரலாறுலாம் நம்மளுக்கு வேணுங்கிற அவசியம் கிடையாது. சிம்பிள், நம்மளுக்கு என்ன வேணும் வேண்டாம், எவ்வளோ வேணும், எப்போ வேணும், இது போன்ற தெளிவுகள் இருந்தாலே போதும். அதுக்கு நம்ம புத்தகங்கள்லாம் வாசித்து வெளியில் தேடிக்கிட்டு இருந்தால் பயன்படாது. நம்ம கவனிக்கணும், நம்ம வாழ்க்கையை கவனிக்கணும்.
நாம் செய்யும் செயல்கள், சொல்லும் சொற்கள், எண்ணும் எண்ணங்கள், இவையெல்லாம் நமக்கு உண்மையில எந்த அளவு பயன்படுது? இதை கவனித்தாலே நாம் யாருங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். நாம் யாருன்னு தெரிஞ்சால் நமக்கு என்ன தேவைங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். நமக்கு தேவையானது மட்டும் தெ- செஞ்சுட்டே வந்தால் நாம் யாருன்னு நம்மளுக்கு எளிதில் புரிந்து விடும். ஸோ அதை செய்ய வேண்டியது நாம தான். வேற ஒருவர் நமக்காக செய்ய மாட்டாங்க. அடுத்த சூத்திரம் இதன் அடிப்படையிலானது தான். அத்தியாவசியமானதை அத்தியாவசியமானதாகவும் அத்தியாவசியமற்றதை அத்தியாவசியமற்றதாகவும் அறிந்து சரியான எண்ணங்களில் வசிப்பவன் அத்தியாவசியமானதை அடைகிறான். அதே தான். இந்த அழகு பாருங்க, அந்த ரைமிங்கு, அதுதான் புத்தர். ஏன்னா அவர் வந்து எழுதலை எதையுமே, எல்லாருமே போதனையாக தான் சொன்னார். ஏன்னா அந்த பேச்சில் வந்து ஒரு உயிர்ப்புத்தன்மை இருக்குது. இப்போ சிந்திக்காமல் பேசணும், அப்போ அது உள்ளக்குள்ள ஆழமாக ஊடுருவி இருக்கணும். வார்த்தைகள் நம்மளை கடந்து வெளியில் வரணும். அது அர்த்தமும் ஆழமும் கொண்டதாக இருக்கணும். அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளணும். அதை புரிந்து கொள்ளும் விதத்தில் நாம் பேசணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே சாத்தியம் உண்மையிலேயே. உண்மையில் கேட்பது தான் கற்றுக்கொள்வதற்கு எளிய வழி. ஏன்னா கேட்கும்போது நீங்கள் வெறும் அறிவை பெறுவது கிடையாது. புத்தகங்கள் வாசிக்கும்போது வெறும் அறிவு தான் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ வந்து அந்த உணர்வுகளும் உங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதற்கிடைக்கே இருக்கும் மௌனம், அந்த சொற்களின் பின்னால் இருக்கும் அழுத்தம், உச்சரிப்பு, தொனி, இது போன்ற பல விஷயங்கள் நம்மளுக்கு பலவற்றை புரிய வைக்கும். ஸோ இது ஆழ்மனதை நேரடியாக அணுகும் ஒரு பேச்சுங்கிறது. அதனால தான் நம்ம மரபில் கற்றலின் கேட்டல் நன்றுன்னு சொன்னாங்க. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். ஸோ இதை கவனிங்க. நம்ம தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்கும் பெரும்பாலான பேச்சுகள் வந்து உணர்ச்சிகரமானதாக அப்படி பொங்கி தீக்கிறதா தான் இருக்கும். உண்மையில் அதனால் எந்த பயனும் கிடையாது. சிந்தனைங்கிறது தெளிவாக நிதானமாக இருக்கணும். நாம பொறுத்தவரை சிந்தனையாளர்களும் கிடையாது. ஸோ நம்ம வந்து என்னமோ தெரிஞ்சுக்கிட்டு எப்படியோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நாம தான் கவனித்து சரி செய்யணும். நமக்காக வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.